அரசு நிகழ்ச்சியில் தேவையற்ற அரசியல் வார்த்தைகளை பேச தொடங்கிய கார்த்திக் சிதம்பரத்திற்கு பாடம் புகட்டிய பாஜகவினர். அம்ருத் பாரத் திட்டத்தின் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரயில் நிலையத்தை மேம்படுத்துவது மற்றும் புதிய நலத்திட்ட பணிகள் துவங்கி வைக்கும் நிகழ்ச்சி காரைக்குடி ரயில் நிலையத்தில் மதுரை கோட்ட மேற்பார்வையாளர் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிவகங்கை பாராளுமன்றத்தின் கார்த்திக் சிதம்பரம் கலந்து கொண்டார். காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடியும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியின் துவக்கத்தில் இந்த நிகழ்ச்சி எதற்காக நடைபெறுகிறது என்பது பற்றி பேசாமல் தேவையற்ற அரசியல் வார்த்தைகளை பேசத் தொடங்கிய கார்த்திக் சிதம்பரத்தை சிவகங்கை மாவட்ட பாஜக தலைவர் மேப்பல் சத்யநாதன் முன்னிலையில் பாஜகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் எழுப்பி தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். மேலும் தொடர்ச்சியாக திட்டங்களை பற்றி மட்டுமே பேச வேண்டும், இது அரசியல் மேடையல்ல, அரசியல் பேசக்கூடாது என்று மாவட்ட தலைவர் மேப்பல் சத்யநாதன், காரைக்குடி நகர தலைவர் பாண்டியன் உள்ளிட்ட பாஜகவினர் தொடர்ச்சியாக கோஷங்கள் எழுப்பி வலியுறுத்த தொடங்கினர்.